திருச்சிற்றம்பலம். சமயக்குரவர்கள் என்று போற்றப்படுகின்ற திரு ஞானசம்பந்தப் பெருமான், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசகப் பெருமான் இவர்களுடைய திருத்தாளை வணங்குவதே நம்முடைய உயிர் துணையாகும். சொற்கோவும் தோணிபுரத் தோன்றலும் என் சுந்தரனும் சிற்கோல வாதவூர்த் தேசிகனும் முற்கோலி வந்திலரேல் நீரெங்கே மாமறை நூல்தான் எங்கே எந்தை பிரான் தன் ஐந்தெழுத்து எங்கே என்றெல்லாம் இருக்கக்கூடிய இந்த பாடல்கள் மூலம் நால்வர் பெருமக்களுடைய சிறப்பு நமக்கு விளங்கும். நால்வர் புராண சாரம், திரு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகளினுடைய புராணம். காழிநகர் சிவபாத இதயர் தந்த கவுணியர்கோன் அமுதுமையால் கருதியூட்டும் ஏழிசையின் அமுதுண்டு தாளம் வாங்கி இலங்கிய நித்திலச் சிவிகை இசைய ஏறி வாழும் முயலகன் அகற்றிப் பந்தர் ஏய்ந்து வளர்கிளி பெற்று அரவின் விடம் மறுகல் தீர்த்து வீழிநகர் காசெய்தி மறைக்கதவம் பிணித்து மீனவன் மேனியின் வெப்பு விடுவித்தாரே. ஆரெறியிட்டு எடுத்த ஏடு அவை முன்னேற்றி ஆற்றிலிடும் ஏடு எதிர்போய் அணைய ஏற்றி ஓரமணர் ஒளியாமே கழுவில் ஏற்றி ஓது திருப்பதிகத்தால் ஓடம் ஏற்றி காருதவும் இடிப்புத்தன் தலையில் ஏற்றி காயாத பனையின் முது கனிகள் ஏற்றி ஈரமில்லா அங்கம் உயிர் எய்த ஏற்றி இலங்கு பெருமணத்து அரணை எய்தினாரே. இலங்கு பெருமணத்து அரண் எய்தினாரே, அரணை எய்தினாரே. திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகளினுடைய புராண சாரம். போற்று திரு ஆமூரில் வேளாண் தொன்மை பொருவில் குறு கையர் அதிபர் புகழனார்பால் மாற்றரும் அன்பினில் திலகவதியாம் மாது வந்துதித்த பின்பு மருள் நீக்கியாரும் தோற்றி அமன் சமயம் உறுதுயரம் நீங்க துணைவர் அருள்தா வந்த சூளை நோயால் பாற்றரு நீளிடர் எய்தி பாடலி புத்திரத்தில் பாழி ஒழித்து அரண் அதிகை பதியில் வந்தார். வந்து வந்து தமக்கையார் அருளால் நீறு சாத்தி வன்தமிழால் நோய் தீர்ந்து வாக்கின் மண்ணாய் வெந்த பொடி விடம் வேழம் வேலை நீந்தி வியன் சூலம் கொடி இடபம் விளங்கச் சாத்தி அந்தமில் அப்பூதி மகன் அரவு மாற்றி அருள் காசு பெற்று மறை அடைப்பு நீக்கி புந்தி மகிழ்ந்து ஐயாற்றில் கயிலை கண்டு பூம்புகலூர் அரன் பாதம் பொருந்தினாரே. பூம்புகலூர் அரன் பாதம் பொருந்தினாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அப்பர் சுவாமி திருவடித்தாமரைகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புராண சாரம். தன் கயிலை அது நீங்கி நாவலூர்வாழ் சைவனார் சடையனார் தனையனாராய் மண் புகழ அருட்துறையான் ஓலை காட்டி மனம் விளக்க வன் தொண்டாய் அதிகை சேர்ந்து நண்பினுடன் அருள் புரிய ஆரூர் மேவி நலங்கிளரும் பறவை தோள் நயந்து வைகி தின்குலவும் பிறன் மிண்டர் திரள் கண்டு ஏத்தும் திருத்தொண்ட தொகை அருளால் செப்பினாரே. செப்பலரும் குண்டையூர் நெல்லழைத்து திருப்புகலூர் செங்கல் செழும் பொன்னாகச் செய்து தப்பில் முதுகுன்றர் தரும் பொருளாற்றில் இட்டு தடத்தெடுத்துச் சங்கிலி தோள் சார்ந்து நாதன் ஒப்பில் தனி தூது வந்தாரூடு கீறி உருமுதலை சிறுமதலை உமிழ நல்கி மெய்ப்பெரிய களிறேறி அருளால் சேர வேந்தருடன் வடகயிலை மேவினாரே. மெய்ப்பெரிய களிறேறி அருளால் சேர வேந்தருடன் வடகயிலை மேவினாரே. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்க வாசக சுவாமிகள் புராண சாரம். செய்ய திருவாதவூர் வந்தருளி அமைச்சரென சிறந்து நீடு வையமிசை வழுதி நிதி கொண்டானை குறுந்தடியில் வணங்கி ஞாலம் உய்ய அருள் பணியாற்றி நரிபரியாய் செய்து நதி உடைப்பில் எங்கள் ஐயன் முடிமிசையும் வந்து மண் சுமக்க அன்பின் உருவாயினரே. எங்கும் ஆகிய அழகன் மேனி பிரம்படி தாங்க ஏங்கி புத்தர் மங்கவாரருள் செய்து மூகை பேசிட வழங்கி மணி மன்றாடும் எங்கள் நாயகன் கரத்தால் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு எழுதப்பாடி அங்கண் மேவிய சோதி தன்னில் இரண்டறக் கூடி அமர்ந்திட்டாரே. அங்கண் மேவிய சோதி தன்னில் இரண்டறக் கூடி அமர்ந்திட்டாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது நால்வர் பெருமக்களுடைய புராண சாரம். திருச்சிற்றம்பலம்.